எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி வசியம், பிள்ளைகள் வசியம், உங்கள் மீது வெறுப்பில் உள்ளவர்கள் கூட வசியமாவார்கள். அமாவாசை இரவு ஆரம்பியுங்கள், 11 நாளைக்குள் வசியம் ஏற்படும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்கிட்ட இந்த வீடியோ, நான் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, கணவன் மனைவி சண்டைக்கு எல்லாத்துக்கும் நான் வீடியோ போடும்பொழுது இதை மாதிரி நிறைய வீடியோஸ் எங்களுக்கு போட்டு விடுங்கம்மா, நாங்கள் ஒன்று ஒன்றும் நாங்கள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு ஏன்னா ஒரு ரிஃப்ளெக்ஷன் அவங்க லைஃப்பில் தெரிய ஆரம்பிக்குது. இதை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தெரியும் அப்படின்னு நான் சொல்கிறது பார்த்து செய்கிறீங்க. ஓகே, இப்போ நிறைய பேருக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம பிள்ளைங்களே சில சில பேர் நிறைய இப்போ நம்ம கேள்விப்படுறோம், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அம்மா அப்பாவே வெறுத்துடுறாங்க, வெறுத்து ஒதுக்கிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அம்மா அப்பாவையும் நீங்கள் பார்த்துக்கணும், அவங்களோட மாமியார் மாமனாரையும் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் பெரியவங்களை யாரெல்லாம் மதிக்கிறாங்களோ, பெரியவங்களை யார் மதித்து அவங்களுக்கு ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி, சின்ன உதவியாக இருந்தால் கூட உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் எவ்வளோ தான தர்மங்கள் செஞ்சதுக்கு சமமாகும். அதனால் வீட்டில் உள்ளவங்களோ இல்லை அக்கம் பக்கம் உள்ள பெரியவங்களையோ மதிக்கணும். நம்ம மதித்தாலே நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னா ஏற்றம் தரும். நல்லா கவனித்து பாருங்களேன், அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களை பார்த்துக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்கிறது. அதனால் கணவன் மனைவி என்பதும் ஒன்று தான். என்னென்னா, இப்போ கல்யாணம்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கணவர் நம்ம மேலே விருப்பமாக இல்லாமல் ஒரு சண்டையும் சச்சரவுமாகவே இருந்துக்கிட்டு இருக்குதுன்னா அந்த குடும்பத்தில் ஒரு நிம்மதியே இல்லாமல் போகும் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த கணவனாக இருந்தாலும் சரிதான், மனைவியாக இருந்தாலும் சரிதான், ஒற்றுமை திருமணம்னு ஒன்று ஆயிட்ட பிற்பாடு விட்டு கொடுத்து நீங்கள் இந்த விஷயத்த நம்ம குடும்பத்தை நடத்திக்கிட்டு போகணும். சரி, இப்போ இதுக்கு என்ன தேவைன்னா, நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறது என்னென்னா, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திருப்பாக பெரிய பெரிய ஏலக்காய், இந்த உடஞ்சது ஹோல் அந்த சின்னதாக கீறல் விட்டதெல்லாம் எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு வசம்பு ரொம்ப முக்கியம். இந்த வசம்புக்கும் இந்த ஏலக்காய்க்கும் வசியத்தன்மை அதிகமாக இருக்குது. எங்கெங்கேயோ பணத்தை கொடுத்து அந்த மை வாங்குறேன் இந்த மை வாங்குறேன்றதை விடவே நம்மளே சில சில விஷயங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதையே திரும்ப திரும்ப நினைக்கிறீங்க இல்லைங்களா? என் கணவர் என்னிடம் நல்லா பாசமாக இருக்கணும், என் மனைவி என்கிட்ட பாசமாக இருக்கணும், என் பிள்ளை என்கிட்ட பாசமாக இருக்கணும், என்னை வெறுத்து ஒதுக்குறான், அந்த மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப நினச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதீத வசியத்தன்மை ஏற்படும். இப்போ நான் இப்போ படத்தில் வீடியோவில் காமிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாக்ஸு கண்டெய்னர்னு வச்சுக்கோங்க, சின்ன கண்டெய்னர் பாக்ஸு மூடி போட்ட மாதிரி இருக்கட்டும், சரிங்களா? அந்த சில்வரில் இருந்தாலும் பரவாயில்ல, பிளாஸ்டிக்கில் இருந்தாலும் பரவாயில்ல, அது இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்போது ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்திருக்கேன், சிகப்பு கலர் பேனா. ஏன்னா திருத்துவதற்கு நம்ம சிகப்பு கலர் பேனா தானுங்களா. அந்த காலத்தெல்லாம் குங்குமத்தை தொட்டு எழுதுவாங்க. நீங்கள் குங்குமம் கரைச்சி அதால் தொட்டு எழுதினாலும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். என்ன எழுதணும் பார்த்தீங்கன்னா, யார் உங்ககிட்ட வசியமாகணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ சொல்லுவாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, நல்லா ஒற்றுமையோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்போம், அவங்க கூட நம்மளை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க என்கிட்டேருந்து பிரியக்கூடாது, என்னிடம் வசியமாக வேண்டும் சொல்லிட்டு அவங்களோட பெயர், அவங்க பெயரை எழுதிட்டு பக்கத்தில் வசி வசி வசின்னு 3 முறை வசின்னு போடணும். அது வெள்ளை பேப்பரில். நீங்கள் ரெட்டு கலர் பெண்ணாலே எழுதிக்கோங்க. இல்லை நான் குங்குமத்தை கூட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு அதை ஒரு குச்சி தொட்டு எழுதுறமானாலும் எழுதிக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. சரி, இப்போ இந்த பெண்ணால் நம்ம எழுதிட்டு இது மனசு இப்போ எப்பம்மா செய்யலாம்? அமாவாசை இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை. இன்றைக்கி நீங்கள் இரவு நேரத்தில் உட்காந்தும் செய்யலாம். அப்படி சப்போஸ் இன்றைக்கி என் வீடியோவை பார்க்க விட்டுட்டீங்க, 3ஆம் நாள் பார்க்குறீங்க, வளர்பிறையிலேருந்து ஆரம்பிங்க. ஆனால் தொடர்ந்து 11 நாள் தொடர்ந்து செய்யுங்க. நடுவில் ஒரு நாள் உங்களுக்கு பிரேக் வந்தால் கூட திரும்பி முதலேருந்து செய்யுங்க அதை. ஏன்னா இந்த மாதவிடாயெல்லாம் முடிஞ்சிருந்தப்ப கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த இதுக்கு இது போகுது இல்லைங்களா, இப்போ அமாவாசை கழித்து வர்ற வளர்பிறையில் இதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னா 6 ஏலக்காய்களை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. 6 ஏலக்காயை நல்லா இடது கையில் வச்சு வலது கையால் நல்லா மூடிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்கள் மனசார நீங்கள் கற்பனை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு என் கணவர் என் மேலே பாசமாக இருக்கணும், என் மனைவி என் மேலே பாசமாக இருக்கணும், என் பிள்ளைகள் என்னிடம் பாசத்தை காட்ட வேண்டும், என்னோட என்னிடம் வசியமாக வேண்டும், என்னுடைய ஃப்ரெண்டு என்கிட்ட வசியமாகணும். நிறைய பேர் எனக்கு காதலர்கள் கூட என்கிட்ட கேட்குறீங்க, உங்களுடையது முறையான ஒரு விஷயத்துக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. தப்பி தவறி தப்பான ஒரு விஷயத்த ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கோ ஒரு குடும்பத்துக்குள்ளே பூந்து நம்மளால் ஒரு பிரச்சனை வர்றதுக்கோ இதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அடுத்தது நான் சொன்ன மாதிரி அந்த பாக்ஸில் இதை நம்ம உருக மனமுருக 11 முறை அந்த பேப்பரை பார்த்து கூட அவர் பெயரை சொல்லி வசி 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 என்னிடம் வசின்ற வார்த்தையும் நீங்கள் சொல்லுங்கள். திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு அந்த பேப்பரை வச்சு அதுக்கு மேலே அந்த 6 ஏலக்காய், 6 ஏலக்காயும் அதுக்கு மேலே அந்த வசம்பையும், ஏன்னா அந்த வசம்புக்கு நீங்கள் சொல்கிறத கேட்கும் திறமை உண்டு, அந்த ஏலக்காய்க்கு நீங்கள் சொல்கிறத உள்வாங்கும் திறமை உண்டு. அந்த ஏலக்காயும் அந்த வசம்பும் சேருகிற இடத்துல, இப்போ நம்ம வெள்ளை பேப்பரில் பேர் எழுதி வச்சுருக்கிறோம், இது மூணும் சேருகிற இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன், அது கூட ஒரு மங்களகரமாக நம்ம செய்யணுன்ற ஒரு காரணத்துக்காக மனமுள்ள மல்லிகைப்பூ இப்போ கிடைக்கிது. உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா வாங்கின்னு வந்து ரெண்டே ரெண்டு ஒரு அரும்பு அது உள்ளே போடுங்க. நான் வந்து ஒரு பூவாக போட்டால் டப்பா நிறைஞ்சிருன்றதுக்காக 2 இதழ் அதெல்லாம் போட்டிருக்கேன், ரோஸோட இதழ். இதை 11 நாளைக்கு இப்போ நீங்கள் இரவு நேரத்தில் 7 மணிக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா அதே இரவு நேரத்தில் 7 மணிக்கு இந்த ஏலக்காய், இந்த வசம்பு திரும்ப திரும்ப இந்த 11 நாளைக்கு பயன்படுத்திக்கலாம். பேப்பர் மட்டும் 11 பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த 11 பேப்பர்லேயும் ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர்னு வச்சுக்கோங்க, கரெக்டுங்களா? இந்த ஏலக்காய் அதே ஏலக்காய் அதே வசம்பே இருக்கட்டும், புதுசு புதுசாக நம்ம போட தேவையில்லை. இந்த பேப்பர் மட்டும் இன்னொரு பேப்பர், இப்போ நாளைக்கு செய்கிறோன்னா நாளைக்கு ஒரு இப்போ நம்ம செய்ய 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 என்ன ஆகும்னா 11 பேப்பர் நம்மக்கிட்ட சேரும். அந்த 11 பேப்பர் சேர்ந்த உடனே அந்த 11 பேப்பர்லையுமே நீங்கள் எழுத எந்த அளவுக்கு நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இது நீங்கள் கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு, அம்மா நீங்கள் சொன்னது 100% கரெக்டுமா, என் கணவர் என்கிட்ட இப்போ தனிப்பட்ட முறையில் பாசம் செலுத்துகிறாரு, என் பிள்ளை என்னை இப்போ திரும்பி பார்க்குறான், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட பழகுறாங்க. அதே மாதிரி சரியான ஒரு விஷயத்துக்கு உபயோகப்படுத்துங்க. நீங்கள் ஒரு வேலை விஷயமா இதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா கூட ரொம்ப நல்லது தான் நடக்கும். அதுக்கப்புறம் 11 நாள் முடிஞ்ச உடனே 12ஆம் நாள் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, அந்த ஏலக்காயை நம்ம ஒரு துணியில், துணிக்கு அடியிலையோ இல்லை பணம் வைக்கிற இடத்துலையோ கூட போட்டுடலாம். வசம்பையும் அதே மாதிரி வச்சுக்கலாம் வீட்டில். அந்த பேப்பரை மட்டும் நல்ல பொடி பொடி பொடியாக கிழித்து நம்ம செடியெலாம் நம்ம வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், செடியில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த 11 முறை நம்ம இதை எழுதுறீங்க இல்லைங்களா, மானசீகமாக என் கணவர் என்னிடம் அன்பாக இருக்கிறார், என் மனைவி என்னிடம் அன்பாக இருக்கிறாள், அவங்க வந்து யார் பேச்சையும் கேட்காம என் பேச்சை மட்டுமே கேட்குறாங்க, நாங்கள் ஒற்றுமையுடன் வாழ்கிறோம், என் பிள்ளை குட்டிங்களை நல்லா வளர்த்துட்டோம் அப்படின்ற அந்த மனசில் எண்ணம் மட்டும்தான் நம்மளுக்கு ஓடணும். அந்த நம்பிக்கை வச்சு இது எங்கம்மா செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் உட்காந்து ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் செய்யலாம். நான் இப்போ வீடியோக்காக விளக்கெல்லாம் ஏற்றலை, உங்களுக்கு அப்படியே செஞ்சு காட்டுறேன். ஏன்னா நெய் தீபமாகப்பட்டது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இந்தா வாங்கிக்கோன்னு வரமளிக்கும். அந்த மகாலட்சுமியோட பசு நெய்யாக இருந்தால் நம்மளுக்கு அந்த வரம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கணவன் மனைவி சண்டை இல்லாமல் குடும்பம் ஒற்றுமையோடு வாழ்ந்து தீர்க்க சுமங்கலியாக எல்லாரும் இருந்து பிள்ளைங்களை நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். யாருக்காவது விஷ் பண்ணாமல் விட்டுருந்தா கூட.